நானூறுக்கும் மேற்பட்ட நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு சூப்பை தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதை இந்த முடவாட்டு கிழங்கு வச்சு தான் செய்ய போகிறோம். இதை சைவ ஆட்டுக்கால்னு சொல்லுவாங்க. இது முதல்ல இதோட தோலை ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது கூட வந்துட்டு ஒரு இருபது சின்ன வெங்காயம், ரெண்டு மூணு பச்சை மிளகா, தக்காளி, சீரகம், மிளகு, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முடவாட்டுக்கால் எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இது ஒரு மண்சட்டியில் சேர்த்துக்கிறேன். ஈக்குவல் ரேஷியோவில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடணும். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே இது நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த முடவாட்டு கிழங்கெல்லாம் நம்மளால் சாப்பிட முடியாது, ரொம்ப சக்கையாக இருக்கும். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பர் ரெடி. இது நல்லா சூடாக இருக்கும் போதே நம்ம குடித்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. முடவாட்டுக்கால் அதிகமாக நம்ம பயன்படுத்துறது இடுப்பு வலிக்காகவும் மூட்டு வலிக்காகவும் தான். ஸோ லேடிஸ் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே இதை நம்ம ட்ரை பண்ணணும். இப்போ நாட்டு மருந்து கடையிலேயே இப்போ ரொம்ப அதிகமாக கிடைக்குது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.